முறையூரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், பெண்கள் ஓம் சக்தி நமச்சிவாயா முழக்கங்கள் எழுப்பி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சுமார் 800 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோயில் இப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். மதுரையில் உள்ள அன்னை ஸ்ரீ மீனாட்சி திருக்கோயிலுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் இந்த திருக்கோயிலில் நடைபெறும் ஆனி திருமஞ்சன திருத்தேரோட்ட பெருந்திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இவ்விழா கடந்த ஜூன் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று விழாவின் 8ஆம் நாளில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடைபெறும் திருக்கல்யாண வைபவம். இவ்விழா நேற்று இரவு நடைபெற்றது. இத்திருக்கல்யாண வைபவத்தை ஒட்டி வேத மந்திரங்கள் முழங்க மணமேடை முன்பு சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், அன்னை ஸ்ரீ மீனாட்சி, ஸ்ரீ பிரியாவிடை உடனான சுந்தரேஸ்வரர் ஆகியோர் எழுந்தருளினர். அதன் பின் திருக்கல்யாண வைபவங்கள் துவங்கின. பின்பு மங்கள நானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று சொக்கநாதர் மீனாட்சிக்கு காப்பு கட்டு வைபவம், மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்பு வேத மந்திரங்களும் மங்கள வாத்தியங்களும் பக்தர்களின் ஓம் நமசிவாயா, ஓம் சக்தி பராசக்தி முழக்கங்களும் விண்ணை பிளக்க திருமாங்கல்ய தாரணத்தை அன்னை மீனாட்சிக்கும் பிரியாவிடை தாயாருக்கும் பட்டர்கள் நடத்தி வைத்தனர். தொடர்ந்து சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீபாரத்தனைகள் காண்பிக்கப்பட்டது. முன்னதாக இந்த திருக்கல்யாணத்திற்காக பக்தர்கள் திருக்கல்யாண சீர் கொண்டு வந்து சமர்ப்பித்தனர். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
यथा इन्द्रस्य वज्रं स्यात् यथा शूलं हरस्य च
विष्णोः चक्रं स्यात् आचार्य भो भोऽस्तु वरो
समस्त
परमेश्वर गणपति पूजां करिष्ये।
अनुत्तरधोनिरस्य सकलीकृत्य
उपस्पृश्य सामान्यार्घ्यजलेन गन्धपुष्प अक्षतानि निक्षिप्य
प्रणवेन सप्तता अभिमन्त्र्य संप्रज्ञ कमुद्य
सर्वं जदन्वस्तुभयोराग्नियोर्जा.
अस्त्राय नमः अस्त्राय नमः अस्त्राजं ब्रह्म ब्रह्मणस्पदान शृण्वन्ने नोतिभिः दसादनम्
ஓம் கிளாங் க்ளௌம் கணபதயே நமஹ. மூலேனா வாக்கிய.
आवागने
பல்லாக்கில் மீனாட்சி அம்மனை தூக்கிக்கிட்டு போறாங்க. இடையில 8 சிவாச்சாரியார்கள் இறந்து போறாங்க. பாக்கி 5 பேர் மட்டுமே அந்த பல்லாக்கோட அவங்க போய் சேர்ந்த இடம் நாகர்கோயிலுக்கு முன்னாடி ஆரல்வாய்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய
ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சுமங்கலி திகம் வதோ திவாகம் சமேதரட்சதா.
மாங்கல்யம் தந்து நானேனாம்
மம ஜீவன ஹேதுனா.
கண்டே வஸ்தானி சுபஹே சஞ்சீவ
ஓம் ராஜாதிராஜாய பிரதக்ஷசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய கோர்மஹே.
त्वमेकामां कामहामायमह्यो
காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதோ.
राजवैश्रवणाय।
மகாராஜாய நமோ.